அரோகரா,
ஹர நம பார்வதி பதகே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாம் வல்ல சிவபெருமானின் தனிப்பெரும் கருணையினாலே பிரம்மபுரி கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் வாட்டாத்திக்கோட்டை உப்படை பீமாபுரம் கிராமத்திலே இருந்து அருள்பாலிக்கக்கூடிய தகப்பன் சுவாமி என்று அனைவராலும் செல்லமாக அழைக்கப்படுகின்ற சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயம். இவ்வாலயமானது சுமார் முன்னூற்றி ஐம்பது கால ஆண்டு கால பழமை வாய்ந்தது. இவ்வாலயத்தில் திருக்கூடமுழுக்கு கண்ட மக்கள் யாருமே இல்லை. முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம ஊர் மக்களின் பெரும் முயற்சிகளுடனும் சிவ சிவ சிவனடியார்களின் ஒத்துழைப்புடனும் இந்த ஆலயமானது புனரமைக்கப்பட்டு குரோதி வருடம் ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி, ஆங்கில தேதி பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை நாளை காலை சரியாக ஒன்பது மணிக்கு மேல் பத்து இருபத்தி ஐந்துக்குள் விருச்சிக லக்னத்தில் சூரிய பகவான் ஓரையில் இவ்வாலயத்தின் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது.
நாளை
ஆலயத்தின் அர்ச்சகராகவும் ஆலய நடைமுறை அறங்காவலராகவும் யாமே இவ்வாலயத்தை முப்பது ஆண்டு காலம் எவ்வித ஊதியமும் இன்றி நான் பணியாற்றி வருகிறேன். இதை ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு ஊதியமும் பெறாமல் சுமார் முப்பது ஆண்டு காலமாக நானே பணியாற்றி வருகிறேன் என்பதை இவ இந்த கும்பாபிஷேக நன்னிராட்டு விழாவின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஆதரவு நல்கிய கிராம மக்கள், சிவனடியார்கள், ஆன்மீக அன்பர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் இந்த சமயத்திலே உறுத்தாக்கிக் கொள்கிறேன். நாளை அனைத்து மக்களும் எவ்வித களங்கமுமின்றி தவறாது இவ்வாலய பெருஞ்சாந்தி பெருவிழாவை கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சிவசுப்பிரமணிய சுவாமியின் பரிபூர்ணமான அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை அத்துணை பேரையும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
இப்படி ஒரு மந்திரம் சொல்லிருங்க தட்டுவன்.
ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிபந்தனா மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத்.
யஜாமகே சுகந்திம் புத்திவர்த்தனம் குருவாருகமே வந்தனா முக்ஷோர்முக்ஷிய அமிர்தாது.